இன்னைக்கு சீமான் பார்க்கறது பார்ப்பன பாதுகாப்பு இல்லை, பார்ப்பனர்களுக்கு அடியாள் வேலை பார்க்குறது. பெரியார் பார்ப்பனர் உட்பட உலக மானிடர்களை எல்லோரையும் நேசிச்சார். ஏன் பார்ப்பனர்களை எதிர்த்தாரு? பார்ப்பனர் மற்ற யாரையும் படிக்கக்கூடாது, நீங்கள் மற்ற யாரையும் வரக்கூடாது, நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வந்துட்டு எங்கள் மொழியை கேவலப்படுத்தின, எங்கள் நிறத்தை கேவலப்படுத்தின, இன்னைக்கு வரையும் ஐயர்னா தன்னை அறியாமல் அவங்களாம் ஒரு உயர்வானவங்கிற நம்பிக்கையை பொது புத்தியில் உருவாக்கி வச்சிருக்க. பிசி எஸ்சிட்ட பிசிக்கு வந்து எஸ்சி தான் அடிக்கணும்னு தோணுது அவனுக்கு, எஸ்சிக்கு வந்து பிசி தான் அடிக்கணும், அவன் தான் நமக்கு எதிரி. இந்த சண்டையில 2000 வருஷமா ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சீமான் மாதிரி ஆட்கள் வந்து பிராமின்ஸ் நல்லவங்க அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை வந்து கொண்டு வர்றாரு. அவங்க தான் சமத்துவ சிந்தனையாளர்கள், மிகப்பெரிய போராளிகள் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அதையும் பேசுற. நீ தான் பிராமின்ஸை உள்ளடக்கிய அரசியல் வந்துட்டேல, அப்புறம் ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சது எதுக்கு பேசுறீங்க? ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சது 2 பாயிண்ட்டுங்க.
அப்ப அவங்க கூற்றுப்படி ராஜாஜி தமிழர் தான்.
சீமான் கூற்றுப்படி தமிழர் தான். சீமான் கூற்றுப்படி அவர் பச்சை தமிழர் தான். அவங்க எல்லாருமே தமிழர் தான். அதாவதுங்க, ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சது பெரியார் ஏத்துக்கல. இப்போ அவன் அந்த பெரியாருடைய கருத்தை சீமான் ஏத்துக்கிறாரா? சும்மா இஷ்டத்துக்கு வரலாற்றுல அது இதையும் இணைச்சு போடக்கூடாது. அந்த ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சப்ப என்ன சொன்னாரு? கண்ணீர் துளி பசங்க ஏமாத்துறானுங்க, ராஜாஜியோட கூட்டணி வச்சிருக்காங்க தானே பெரியார் திட்டினாரு. இப்படி அவர் திட்டினதெல்லாம் சேர்த்து சேர்த்து தானே இப்போ மேடையில பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் ஏன் அண்ணா ராஜாஜி கூட்டணி வச்சதை பத்தி நீங்க பேசுறீங்க? ராஜாஜிக்கு என்ன லாபம்? காமராஜரை ஒழிக்கணும்னு நினைச்சாரு. அண்ணாவுடைய நோக்கம் காமராஜரை ஒழிக்கணும் இல்லை, காங்கிரஸை ஒழிக்கணும்னு. ரெண்டு பேருக்குமே அது கரெக்டாச்சு. காமராஜரும் தோத்து போயிட்டாரு, காங்கிரஸும் ஆட்சியிலேருந்து இறங்கிருச்சு, திராவிட ஆட்சி வந்துருச்சு, திமுக ஆட்சி வந்த உடனே பெரியார்கிட்ட போய் அவர் சமர்ப்பணம் சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பேசுறதா இருந்தா எல்லாத்தையும் முழுசா பேசணுங்க. ராஜாஜியோட கூட்டணி வச்சாங்கல்ல, கூட்டணி வச்சு என்ன நடந்துச்சு? திமுக கூட்டணி ராஜாஜியோட கூட்டணி இல்லை, அது வந்து விமர்சனத்துக்குரியதான்.
சரி, இப்ப எஸ் வி சேகர்.
நான் கூட கண்டிச்சது வீடியோ போட்டேன், அது தேவையில்லை. எஸ் வி சேகர் இருந்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு பேசுறது இதெல்லாம் தேவையில்லாதது. அது ஏன் இப்படி பண்றாங்க? அதுவும் அவங்க அப்பா பேரை வைக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு எஸ் வி சேகர் அப்பா தெருனே வச்சிடலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எஸ் வி சேகரை தெரிஞ்ச அளவு கூட எஸ் வி சேகர் அப்பா யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு ஆளா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால எஸ் வி சேகர் அப்பா தெருன்னு கூட அதுக்கு நம்ம பேர் வைக்கலாம். எஸ் வி சேகர் அதான் சொன்னேன், அதை நம்ம விமர்சிக்கலாம். சீமானுக்கு என்ன விமர்சிக்க வேண்டியது இருக்கு? முழுக்க முழுக்க குருமூர்த்தியுடைய ஆதரவாளராக இருந்து கொண்டு ஒரு ஈழ அரசியலை பேசுகின்ற அமைப்புன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஈழத்தை அழிக்கணும்னு நினைக்கிற குருமூர்த்தி துக்ளக் வகைராவோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நிற்கிறாரு. இவருக்கு தமிழ், ஈழம், ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, சமத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு இதை பற்றிலாம் பேச இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? முழுக்க இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பாளர்களிடமும் ஈழ எதிர்ப்பாளர்களிடம் கூட்டணி வச்சிருக்கீங்க. அவங்க உங்களை மேடைக்கு மேடை பாராட்டுறாங்க. எச் ராஜா நல்ல வழியில் செல்கிறார் சீமான்னு இப்போ கொடுக்குறாரு. எங்க அண்ணன் சீமானுக்கு ஒரு பிரச்சனைனா நான் ஆதாரம் தரேன்னு அண்ணாமலை சொல்றாரு. தமிழிசை பாராட்டுறாங்க. நீங்க வந்துகிட்டு இப்ப தமிழர் கட்சி, இப்ப இவங்கெல்லாம் தமிழர் ஆதரவாளர்களா? எச் ராஜா, குருமூர்த்திலாம் எங்க நம்ம தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு ஆதரவானவர்களா, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவானவர்களா? ரெண்டு பேருக்குமே எதிரானவங்க தானே அவங்க.